சொன்னது செய்திடுவேன், நான் கைவிட மாட்டேன். நீ போகும் இடமெல்லாம் உன்னை பாதுகாத்திடுவேன். என் மகனே கலங்காதே, உன்னோடு நான் வருவேன். என் மகளே கலங்காதே, உன்னோடு நான் இருப்பேன். சொன்னதை செய்திடுவேன், உன்னை கைவிட மாட்டேன். நீ போகும் இடமெல்லாம் உன்னை பாதுகாத்திடுவேன். இதுதான் புதிய பாட்டு. புது வருஷத்துல புதிய பாட்டை போடணும். அந்த தேவைகள் சந்திக்க பண்ணும். ஆண்டவர் கொடுக்கும்போது கண்டிப்பா போடுவேன். அல்லேலூயா. கர்த்தர் கொடுத்தாதான் நம்ம எதுவுமே செய்ய முடியும். வந்து ஆண்டவர் கொடுக்க ஜெபம் பண்ணுங்க, புதிய பாட்டை போடுவோம். கர்த்தர் நம்ம எல்லாரையும் இன்னும் புதிய ஆண்டிலே நம்மை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை ஆண்டவர் செய்வாராக. ஸ்தோத்திரம். எடுத்துக்கொள்வோம் நீதிமொழிகள் புஸ்தகம் எடுத்தீங்களா? மூன்றாம் அதிகாரத்துக்கு. நம்ம எல்லாம் யாரு? யூத். சொல்லுங்க. காலேப் சொல்றான், நீங்க நினைக்கிற மாதிரிலாம் நான் கிடையாது. அன்னைக்கு எனக்கு எவ்வளவு பலன் இருந்ததோ, என் பார்வை எனக்கு எப்படி இருந்ததோ அதே போலதான் இப்போ. எத்தனை வருஷம் கழிச்சு, நாற்பது வருஷம் கழிச்சு சொல்றான், அதே பார்வை தான், அதே பலம் தான். இப்போ கூட நான் யுத்தம் பண்ணுவேன், போய் ஜெயிச்சுட்டு வான்றான். வந்து அவனோட உடம்புல தெம்பு மட்டும் என்ன பண்ணல, வயசுதான் ஆச்சு தவிர உடம்புல என்ன வயசு, உடம்பு மனுஷனுக்கு வயசாகல. ஹல்லேலூயா. அதே போல ஆண்டவர் பிள்ளைங்க எப்படிங்கம்மா வாழா வயதை போல ஆவாங்களா? வந்து ஒரு கழுகு எப்படி வந்து தன்னை அப்பப்போ என்ன பண்ணுவான், வந்து புதுசா மாத்திக்குமா, அதே மாதிரி ஆண்டவர் பிள்ளை எப்படிங்கிறமா வந்து கர்த்தரை காத்திருப்போர் புது பலன் அடைவார்கள். புது பலன். ஹல்லேலூயா. நல்ல தகப்பனே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். இந்த காலை வேளை இந்த வார்த்தைகளை ஆசீர்வதித்து கேட்கிறவர்கள் பார்க்கிறவர்கள் எல்லாருக்கும் இது ஆசீர்வாதமாய் மாற்றி தரும்படி செபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். எனது தலைவன் இயேசுராஜன் மார்பில் சாய்ந்து சாய்ந்து மகிழ்ந்து மகிழ்ந்திருப்பே. அப்படியே வச்சு பாருங்க, எல்லாரும் இப்ப எங்க இருக்கோம்? நம்ம ஏசப்பாவோட மார்பிலே சாஞ்சிருக்கோம். அப்படியே மார்பில் யார் சாஞ்சாங்க? மார்பிலே கூட யோவான் அப்படியே பின்னாடி சாஞ்சிருக்கான். அப்படியே வந்து எல்லாரும் பாக்குறாங்க அவனை. எவன் மட்டும் என்ன பண்றான், போயிட்டு சாஞ்சிருக்கான். மத்தவங்க ஏன் சாயில வந்து, மத்தவங்களுக்கு அது இல்லை சாயின்னு சொல்லு. இவனுக்கு ரொம்ப அன்பானவனா, அதனாலே சாஞ்சி இருக்கான். அப்படியே சாஞ்சி கேக்குறாங்க அவன்கிட்ட, எப்பா இந்த வார்த்தை கேளு அவர்கிட்ட. என்ன வார்த்தை? இல்ல நீங்க பக்கத்துல யார் உட்காருவாங்க, அவன் பக்கத்துல வலது பக்கத்துல யார் உட்காருவாங்கன்னு சொல்லிட்டு அவன் கிட்ட பர்மிஷன் கேட்கறான். அவன் நீ கேளு, ஏன்னா அவன் தான் மார்பிள் படுத்திருக்கான். இப்போ அவன் அப்படியே வந்து அதான் பக்தன் சொல்றாரு, எனது தலைவன் இயேசுராஜன். எல்லாம் பாடுவோமா? மார்பில் சாய்ந்து சாய்ந்து மகிழ்ந்து மகிழ்ந்திருப்பே. அப்பா அவருடைய சில பொண்ணுங்க அப்பா மூ- மூஞ்சி பார்த்தாலே ஒரு வருஷம் கழிச்சு அப்பாவை பாக்குறாங்க, எப்படி இருக்கும் அவங்க மூஞ்சி எல்லாம் கூட எப்படி இருக்கும்? ஒன்பதே கால் மாதிரி இருக்குமா வந்து. புருஷன் வீட்டுக்கு வந்தா எப்படி இருக்குமா வந்து? ஆறு மணி மாதிரி இருக்குமா. இப்படி மறுபடியும் வந்துட்டோம் இங்க ஜாலி மூஞ்சியே பார்க்கணும், வேற வழி இல்லைன்னு அப்படி இருப்பாங்க. ஆனா ஒரு வருஷம் கழிச்சு அப்பாவை பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு, ஏன்னா அப்பா வேறே கணவன் வேறு. அப்பா வந்து எப்பவுமே தியாகம் பண்ணுவார், எல்லாமே தியாகம் பண்ணுவார். புருஷனை தியாகம் பண்ண முடியாது. அல்லேலூயா. புருஷன் புருஷன் மாதிரி இருக்கணும், அதான் புருஷன். அப்பான்னா அப்படி கிடையாது. அப்பா அப்படியே அப்படியே குனிவார், அப்படியே மகளே மகனேன்னு சொல்லுவாங்க. அப்பா வேறு புருஷன் வேற இல்லையா வந்து. அப்போ இங்கே பார்க்கும்போது கூட பிரியமானவர்களே, இங்கே தா- சாலொமோன் வந்து சொல்றாரு, உங்களை பார்த்து என்னை பார்த்து சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, ஸ்தோத்திரம், என் மகனே என் போதகத்தை மறவாதே, உன் இதயம் என் கட்டளைகளை காக்க கடவது. ஆண்டவர் இன்னைக்கு உங்களை என்னை பார்த்து சொல்றாரு, வேதாகமத்தில் இருக்கிற வசனங்களை நீ என்ன பண்ணாத, மறக்காதே. இன்னைக்கு காலங்கள் மாறிக்கிட்டே இருக்குது. மனுஷனுக்கு ஒரு காலத்துல பார்த்தா வசனத்தை அப்படி உட்கார்ந்து கேட்பான், ஒன் ஹவர் ரெண்டு ஹவர் கேட்பான், உட்கார்ந்துக்கிட்டு சலிக்காம கேட்பான். இப்பெல்லாம் அப்படி கிடையாது, டைம் பார்க்கறான். டைம் ஆச்சு பாஸ்டர், பிரசங்கத்தை முடிங்க சீக்கிரமா சொல்லிட்டு வந்து. இப்பெல்லாம் என்னதான் வந்து ஆடல் பாடல் தான், இப்பெல்லாம் ஆராதனை தான், டான்ஸ் தான். இப்பெல்லாம் வந்து இப்பெல்லாம் வசனத்தை கேட்கறதுக்கோ வசனத்தை தியானிக்கிறதுக்கோ யாருக்கு எனக்கு மனசு கிடையாது. எனக்கு வந்து வசனத்தை பிரசங்கம் பண்ண யாருக்கு எனக்கு பிடிக்கல. இன்னைக்கு பாருங்க, சபைகள்ல கூட பார்த்தேன், இப்போ வந்து என்னன்னா வந்து ஊழியக்காரங்களை யாரும் இப்ப கூப்பிடுறது கிடையாது. இப்ப யாரு கூப்பிடுறாங்க? நல்லா அவர் பாடு பாருங்க, நல்லா ஆராதிப்பாருங்க, அவரு கூப்பிடலாம் சபையில. அவன் என்ன பண்ணுவான், வந்து கொஞ்சம் நேரம் ஆடுவான் பாடுவான், போயிட்டே இருப்பான் பாட்டுக்கு. சபை எதுக்கு? உன்னை சீர்படுத்த, உன்னை ஸ்திரப்படுத்த, உன்னை பலப்படுத்த, உன்னை நிலைநிறுத்த. இதுக்குதான் சபை கர்த்தர் இந்த பூமியில வச்சிருக்காரு. அல்லேலூயா. சபையில நின்னு டான்ஸ் ஆடுறதுக்காக இல்ல. சபை என்பது தேவனுக்கு முன்பாக நிற்கத்தக்கதாக திராணி உள்ளவர்களாய் மாறும்படிக்கு, புத்தி உள்ள கன்னிகையை போல உங்களை மாறும்படிக்கு சபையானது ஒவ்வொரு நாளும் அவர்களை சீர்படுத்திக்கிட்டே இருக்கணும், ஆயுத்தப்படுத்திக்கிட்டே. அதான் திருச்சபை.
ஹல்லேலூயா. இன்னைக்கு விசுவாசிகளுக்குள்ள இப்போ ஒரு என்னன்னா வந்து இப்பெல்லாம் கூட வந்து வார்த்தை கேட்கணும் என்ற அந்த ஆர்வம் கிடையாது இப்பெல்லாம் கூட வந்து. ஹல்லேலூயா. ஒரு நம்ம சபைக்குள்ள வருகிறோம், சபைக்குள்ள வந்து இந்த ரெண்டரை அவர் எத்தனை பேர் உட்கார்ந்து அப்படியே உட்கார்ந்து இருக்கீங்க ஏஞ்சிக்காம? எத்தனை பேர் உட்கார்றீங்க ஏஞ்சிக்காம? எத்தனை பேர் வந்து தூங்காம இருக்கீங்க ரெண்டரை ஹவர்ல? எத்தனை பேர் மத்த விஷயங்களை தியானிக்காம இருக்கீங்க சபையில உட்கார்ந்துக்கிட்டு? எத்தனை பேர் வேடிக்கை பார்க்காம இருக்கீங்க சபையில வந்து? எத்தனை பேர் புல்பிட்டையே பாக்குறீங்க, ஊழியக்காரனையே பாக்குறீங்க, வார்த்தையை எத்தனை பேர் பாக்குறீங்க இந்த ரெண்டரை ஹவர்லவே? ஹல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, என் வார்த்தைக்கு நடுங்குகிறவனை நான் நோக்கி பார்ப்பேன். ஹல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தைக்கு யார் இன்னைக்கு நடுங்குவார்களோ, யாரு பயப்படுவார்களோ, நான் எப்போ சொல்லுவேன், வீட்டுல கூட கட்டில் மேல உட்காந்துக்கிட்டு பைபிள் படிக்க கூடாது, கட்டில் மேல உட்காந்துக்கிட்டு ஜெபம் பண்ணக்கூடாது, கீழே தான் உட்காந்து பைபிள் படிக்கணும், கீழே தான் உட்காந்து ஜெபம் பண்ணணும். ஒரு பயம், இந்த பயம் வரணும். பசங்க இங்க வந்தாங்கன்னா புல்பீட்ல கை வைக்கக்கூடாது பசங்க. இது வந்து விளையாட்டு பொருள் கிடையாது, பயம். இது தேவனுக்குரிய புல்பீட்டில் இருந்து இங்க ஆண்டவர் இருக்காரு இங்க வந்து. அதான் சொல்ற ஆண்டவர், என் வார்த்தைக்கு நடுங்குகிறவனை நான் நோக்கி பார்ப்பேன். நீ பெரிய கார் வச்சிருக்க ஆண்டவர் சொல்றாரு, நான் உனக்கு அதை பார்த்து ஆண்டவர் என்ன பண்ணுவாரு, வந்து உன்னை பார்க்க மாட்டாரா வந்து வார்த்தை. அத சொல்றாரு உபாகமம் புஸ்தகத்துல இருபத்தி எட்டாம் அதிகாரத்துல பாருங்க, நீங்க பாத்தீங்கன்னா கூட, இந்த வார்த்தைகளை கவனமாய் நீ கேட்டு இவைகள் வழி நீ செய்வாயாகில் பூமியில் உள்ள சகல ஜனங்களில் நான் உன்னை மேன்மையாக வைப்பேன். ஹல்லேலூயா. எப்போவா? இந்த வார்த்தைகளை நீ கவனமாய் கேட்டு இதன்படி நீ செய்வாயாகில். இந்த வார்த்தைகளை கவனமாய் கேட்கணும். இங்க வந்து.